என்னடா இப்படி பொசுக்குன்னு சோழியை முடிச்சுட்டீங்க? இப்படி சொல்ற மாதிரி சம்பவங்கள் பல சமயங்கள்ல கிரிக்கெட்ல நடந்திருக்குங்க. அந்த சம்பவங்கள் நிறைய பேரோட வாழ்க்கையவே மாத்தி போட்டிருக்கு. அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ராய் பார்க்ஸ் அப்படிங்கிறவர் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு கிரிக்கெட்டர். ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்ல ரொம்ப அற்புதமா பெர்ஃபார்ம் பண்ண இவர் ஒரு டாக்டரும் கூட. இந்த ராய் பார்க்ஸ் வந்து இங்கிலாந்துக்கு டூர் போன 1920-21 சீசன்ல ஆஷஸ் தொடருக்காக இங்கிலாந்துக்கு போன ஆஸ்திரேலியன் கிரிக்கெட் டீம்ல ஒரு மெம்பரா இந்த ராய் பார்க்ஸும் போனார். இந்த ராய் பார்க்ஸ் போறப்ப சும்மா இல்லாம தன்னுடைய மனைவியும் கூட்டிட்டு போயிருக்காரு. இந்த அவ்வள மச்சான் மாமன் கிரிக்கெட் விளையாட போறேன், நீ வந்து பாரு அப்படின்னு சொல்லி இவர் தன்னுடைய ஒய்ஃபையும் கூடவே கூட்டிட்டு போயிருக்காரு அந்த இங்கிலாந்து டூருக்கு. இந்த அம்மாவும் தன் புருஷன் விளையாடுறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா அந்த மேட்ச் பாக்குறதுக்கு, அவங்க டெபு பண்ற மேட்சை பாக்குறதுக்கு வந்து கேலரியில உட்கார்ந்துருக்காங்க. தன் புருஷன் விளையாடுறத பாக்குறதுக்கு அந்த அம்மா கேலரியில உட்கார்ந்து இருக்கும் போது ஸ்வெட்டர் பின்னலாமே அப்படின்னு சொல்லி ஒரு உள்ளன் பால் எடுத்துட்டு வந்து ஸ்வெட்டர் பின்னிக்கிட்டே மேட்சை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்ப கரெக்டா அவங்க புருஷனும் பேட் பண்ண வந்துகிட்டு இருக்காரு. இப்ப அந்த அம்மாவும் ரொம்ப சுவாரஸ்யமா ஸ்வெட்டர் பின்னிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போ திடீர்னு அவங்க கையில இருக்கிற அந்த உள்ளன் பால் வந்து கீழே விழுந்துருச்சு. அதை குனிஞ்சு அந்த பாலை எடுத்துட்டு நிமிந்து பாக்குறதுக்குள்ள இந்த அம்மாவோட புருஷனோட கிரிக்கெட் கேரியரே முடிஞ்சு போச்சுங்க. ரொம்ப சுவாரஸ்யமா மேட்சை பார்த்துக்கிட்டு இந்த அம்மா ஸ்வெட்டர் பின்னிட்டு இருந்திருக்காங்க. அப்படி பின்னிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டா இவங்க வீட்டுக்காரர் ராய் பார்க்ஸ் பேட்டிங் பண்ண வரும்போது இவங்க கையில வச்சிருந்த அந்த உள்ளன் பால் கீழே விழுந்துருச்சு. அந்த நேரத்துல இந்த ராய் பார்க்ஸ் வந்து அவர் ஃபேஸ் பண்ண முதல் பால்லயே அவுட் ஆயிட்டாரு. இந்த அம்மா குனிஞ்சு அந்த உள்ள எடுத்து நிமிந்து பாக்குறதுக்குள்ள இவர் அவுட் ஆயிட்டு பெவிலியனுக்கு திரும்பி வந்துகிட்டு இருக்காரு. அப்போ அவரோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருந்திருக்கும்? அவர் பொண்டாட்டியை பார்த்து இதுதான் ஆடி உன் டக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அவர் மைண்ட் வாய்ஸ் இருந்திருக்கும். ஆனா இதுல என்ன வேடிக்கை அப்படின்னா, இந்த மேட்ச்ல திருப்பியும் அடுத்த இன்னிங்ஸ்ல பேட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் அவர் ராய் பார்க்ஸுக்கு கிடைக்கல. ஏன்னா அந்த மேட்ச்ல இங்கிலாந்து வந்து இன்னிங்ஸ் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு ஆஸ்திரேலியன் டீம்ல விளையாடுறதுக்கான சான்ஸும் கிடைக்கல. அதனால அவருடைய மொத்த கிரிக்கெட் கரியரும் அந்த ஒரு பால் தான். அந்த ஒரு பாலை கூட இந்த அம்மாவால பார்க்க முடியல. இந்த விதியை நினைச்சு அழுவுறதா சிரிக்கிறதா அந்த சம்பவத்தை கிரிக்கெட்டோட ஹிஸ்டரியில சோகம்னு சொல்றதா காமெடின்னு சொல்றதானே தெரியலைங்க. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.